நான் என்ன அவங்க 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 அப்பா வந்து காசியா கேட்டான் ஏதாவது ஒரு கெட்ட வார்த்தை நான் சொன்னா கெட்ட வார்த்தை பயன்படுத்தினா சொல்றது கெட்ட வார்த்தை சொன்னா மரியாதைக்குரிய நிதியமைச்சர்கிட்ட மீண்டும் மரியாதையா நான் கேக்குறது நான் எந்த ஒரு எனக்கோ என்னுடைய சொந்த நான் கேட்கல நான் நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் நான் திருப்பி மாத்திக்கிட்டேன் மரியாதைக்குரிய ஒன்றிய நிதியமைச்சருடைய மரியாதைக்குரிய அப்பா வணக்கத்திற்குரிய அப்பா நிதியின் புத்தி கூர்மை பற்றி அன்றைக்கே வேண்டார் கருணாநிதி துரைமுருகன் கருணாநிதியும் ஸ்டாலினையும் தூக்கி சாப்பிட்டு விடுவார் உதயநிதி துரைமுருகன் கருணாநிதியுடைய ஸ்டாலினுடன் இருக்கிறேன் உதயநிதி உதயநிதியுடனும் இருப்பேன் அவரது மகனுடனும் இருப்பேன் துரைமுருகன் தாய் பதினாறு அடி பாய்ந்தால் குட்டி முப்பத்தி ரெண்டு அடி பாய்கிறது இது அமைச்சர் காந்தி இந்தியாவிலேயே தலைசிறந்த சிறந்த சட்ட சபை சட்ட உறுப்பினர் உதயநிதி ஸ்டாலின் தான் அமைச்சர் சேகர்பாபு இந்தியாவிலேயே இந்தியாவின் தலைவரே உதயநிதி தான் இது ஏவா வேலு பேரரசர் போல ஸ்டாலின் சிற்றரசர் போல உதயநிதி இது கே என் நேரு இதுதான் இன்னைக்கு கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டில் கடமை உணர்வோடு இருந்த ஒரு கட்சியில் இந்த மாதிரி ஒரு நிலைமை சித்தாந்தம் என்ற உணர்வை மறந்து கட்சி உணர்வு மறந்து இன்றைக்கு திமுகவில் இருக்கிறது வெறும் கூடுதான் கட்சி தான் அந்த கட்சி ஆட்சி இருப்பதனால தான் அது இருக்கிறது இன்றைக்கு அண்ணாமலைக்கு பெரிய வாய்ப்பே திமுக இன்றைக்கு இருக்க நிலைமையில் தான் அவருக்கு பெரிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது இதை வந்து ரீசண்ட்டாக இப்போ பார்த்துருப்பீங்க ஒரு வீடியோவில் வந்திருந்தது கலைஞர் சென்டினரி கலைஞர் நூறு அது அந்த வீடியோ வந்திருந்தது அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் சேர் போட்டிருந்தாங்க அதில் இருந்தது இரநூறு பேர் தான் என்னுடைய நண்பர் அங்கே பேச போயிருந்தார் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் பேச போயிருந்தார் அங்கே அவருக்கு மெசேஜ் அனுப்பிச்சேன் என்ன சார் நடந்தது உண்மைதான் நான் உண்மைதான் சார் அப்படி இருந்தார் நீங்கள் தான் அதுக்கு விக்டிமா சார் அப்படின்னு ஆமாம் அப்படின்னு சொல்கிறது அதாவது எந்த அளவுக்கு அங்கே கூட காசு கொடுத்தா தான் ஆள் வருவாங்கங்கிற நிலை படத்தினுடைய பெயர் லவ் டுடே அப்படின்னு ஒரு படம் உடனே நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு நாங்க எங்க அப்பா என்னை கேட்டார் என் பா தம்பி இந்த படமும் நாம தான் ரிலீஸ் ஆனு ஆமா இதுவும் நாம தான் ஏன் அந்த படமும் நாம தான் ரிலீஸ் ஆனு அதுவும் நாம தான்ப்பா தமிழ்நாட்டில் வரக்கூடிய அனைத்து படங்களையும் இந்த நூறு மீட்டர் ஓட்டப்பந்தய வீரன் போல ஓடி ஓடி புடுங்கி புடுங்கி அனைத்து படத்தையும் ரிலீஸ் செய்வதிலும் இவர்கள் தான் நம்பர் ஒன் உடனே அவர் சொல்றாரு எங்க அப்பாட்ட சொன்னேன் அப்பா இந்த லவ் டுடே படத்தை பாருங்கன்னு ரிலீஸ் ஒரு ஆகுது அந்த ஒரு அப்பாவும் அம்மாவும் ஒன்றாக அமர்ந்து படத்தை பார்த்தாங்க சென்னையில் வெள்ளத்தில் வீட்டை விட்டு வெளியே வர முடியாம கடைக்கு போய் சாப்பிட முடியாம ஒரு டீ குடிக்க முடியாம சுத்தி கொண்டு இருக்கும் பொழுது நம்முடைய முதலமைச்சர் மட்டும் ஒரு மூன்று மணி நேரம் இந்த லவ் டுடே படத்தை பார்ப்பதற்கு நேரம் ஒதுக்கி பார்த்துட்டு உதயநிதி சொல்றார் என கூட எங்க அப்பாவுக்கு இந்த படம் பிடிக்காதுன்னு நினைச்சேன் இந்த படத்தினோட கதை என்னன்னா ரெண்டு பேர் காதலிக்கக்கூடிய இரண்டு பேர் தங்களுடைய செல்போனை மாத்திக்கணும் தான் கதை செல்போனை மாத்திக்கிட்டு அந்த புது செல்போனோட வாழணும் அப்பா இன்னைக்கு பார்த்துட்டு தம்பி ரொம்ப அருமையான படம் எடுத்திருக்கப்பா அப்படின்னு ஒரு சமூக மாற்றத்திற்கான படம் இந்த படத்தை பார்த்தோன்னே தமிழகத்தில் சமூக நீதி வரப்பொழுது அப்படியே ஆறு மாதிரி பால் பொங்கி ஓட பொழுது மக்களுடைய வாழ்வாதாரம் முன்னேறப்போகுது என்ன படம் பாருங்க அதற்கப்புறம் இதில் உச்சப்பட்ட காமெடியை பாருங்க முதலமைச்சருடைய துணைவியார் அவங்க கேட்டாங்களாமா ஏங்க அதே மாதிரி நாமளும் செல்போனை மாத்திக்கலாமான்னு எங்களை விட்டுருங்கப்பான்னு சொல்லிட்டு நானும் என்னுடைய அப்பாவும் ஓடி போயிட்டோம் அப்படிங்கிறார் அதாவது ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் உங்களுடைய செல்போனை நம்பி உங்க மனைவி கிட்ட கொடுக்க முடியல ஆனா தமிழகத்தை நம்பி உங்ககிட்ட கொடுத்துருக்கும் அதை இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் அதை இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் உங்களுடைய மனைவி கிட்ட ஒரு படத்தை பார்த்துட்டு செல்போனை கொடுக்கறதுக்கே தயங்கக்கூடிய முதலமைச்சர் முதலமைச்சருடைய பட்டத்திலவரசர் மகன் உதயநிதி ஸ்டாலின் அவங்க சொந்த மனைவி கிட்ட செல்போனை கொடுக்கறதில்ல ஆனா தமிழ்நாட்டை தெரியாதனமா கொடுத்து சிக்கி சின்ன பின்னமாகி ஒரு ஒரு நாளும் முழித்துக் கொண்டிருக்கின்றோம் கண்ணியத்தை பாப்போம் உங்க அப்பா விட்டு சொத்தா என்று பேசிய உதயநிதியை பார்த்து அந்த லேடி அவங்க வார்த்தை அளந்து பேசுங்க கண்ணியமாக பேசுங்கன்னு சொன்னாங்க அதுக்கு நம்ம பதில் சொன்னார் யார்கிட்ட எப்படி பேசணும் என்று எங்களுக்கு பெரியார் அண்ணா கலைஞர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படி நாங்கள் செய்வோம் நான் அவருக்கு சில சஜஷன்லாம் கொடுக்கலாம் பார்க்குறேன் ஈவேளா அண்ணா கருணாநிதி யார்கிட்ட எப்படி பேசணும் என்று சொல்லிக் கொடுத்துருக்கிறார் பாருங்கள் முதல்ல பெரியார் ரம்ஜான் கூடுதலில் என்ன பேசலான்னு பெரியார் சஜஷன் கொடுத்துருக்காரு பாப்பானுக்கு பயந்தும் முஸ்லீம்களுக்கு அதிக இடமும் கொடுத்து வந்தோம் அதன் பலனை இன்று அனுபவிக்கிறோம் இது மிதிக்க அசிங்கப்பட்டு மலத்தின் மேல் காலை வைத்து நேர்ந்த பழமொழியாக மாறிவிட்டது மைனாரிட்டிகளுக்கு அழிக்கும் சலிகும் உரிமையும் துரோகம் இதை தான் பெரியார் சொல்லி கொடுத்திருக்காரு மைனாரிட்டி மீட்டிங்கில் இதை பேசுவாங்களா தாழ்த்தப்பட்ட ஒரு மாநாட்டில் என்ன சொல்லியிருக்கார் பெரியார் பரச்சி புலைச்சி எல்லோரும் ரவிக்கே சட்டை போட ஆரம்பிச்சுட்டா அதனால் துணி விலை உயர்ந்து விட்டது பள்ளுபறையினெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிடானுக அதனால வேலையில்லா திண்டாட்டம் அது சசி இல்லைங்க அதை கேட்கல இது இந்த தான் அவர் சொல்லியிருக்காரு இவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு என்ன பேச வேண்டும் என்று தமிழ் மாநாட்டில் தமிழே நான் ஒரு காட்டுமிராண்டி மொழி என்று நாற்பது ஆண்டுகளாக கூறுகிறேன் தமிழ் காட்டுமிராண்டி காலத்து மொழி தமிழ் ஒரு நியூசன்ஸ் தமிழ் புலவர்கள் பொய்யர்கள் எதிரி சமூக எதிரிகள் இவரை தான் சொல்கிறார் நிர்மலா சீதாராமன் எங்களுக்கு பெரியார் சொல்லிக் கொடுத்துருக்காரு எப்படி பேசலாம்னு சொல்லி திமுக மகளிரணி மாநாட்டில் என்ன பேசலாம் அவர் பெண்கள் சுய சுயேட்சைக்கு கர்ப்பம் கொடிய விரோதி எனவே பெண்கள் கண்டிப்பாக பிள்ளை பெறுவதை நிறுத்தியே ஆக வேண்டும் ஆண்கள் இரண்டு வைப்பாட்டி வைப்பத்து கொண்டால் பெண்கள் மூன்று ஆசைய நாயகர்களை வைத்து கொள்ள வேண்டும் இதுதான் பெரியார் மண் இந்தி கூட்டணியில் என்ன பேசலாம் சொல்றோம் தேசிய காங்கிரசும் காந்தியும் அழிந்துழிவது ஏழை மக்களுக்கும் சமத்தன்மத்துக்கும் அவசியம் காங்கிரஸ் அழியணும் அடுத்தது கம்யூனிஸ்ட் பற்றி பொறிக்கி தின்னும் பொறுக்கி தின்னும் இந்த கம்யூனிஸ்டுகள் காலித்தனம் பலாத்கார தூண்டுதல் மூலம் ஒன்றும் முடியாது திமுக பேரணியில் என்ன பேசலாம் பெண்டாட்டியை தவிர மற்ற எல்லாத்தையும் கொடுக்குறானே இந்த கழகத்துக்காரன் இன்னும் கொஞ்ச நாள் போனால் அதையும் செய்வான் போல இருக்கிறது இவரை போய் நிர்மலா சீதாராமன் இவர் எங்களுக்கு பேச சொல்லி கொடுத்துருக்காருன்னு பதில் கூறுகிறது எந்த பத்திரிகையும் எந்த அரசியல் கட்சியும் எந்த தலைவரும் உங்களுடைய தந்தை இதை கூறியிருக்கிறார் என்று கூறுவதற்கு தமிழ்நாட்டில் நாதி இல்லை தூக்குளக்கத்தவரை கருணாநிதி காட்டுமிராண்டி மலம் தேவடியால் துரோகி விபச்சாரி கைகூலி பித்தலாட்டக்காரன் அயோக்கியன் பூனை மாடு குள்ளநரி காண்டாமிருகத்தோழன் அண்டங்காக்கா முட்டை பெரிய கருப்பு சேவல் காவடி கோமாளி கூத்தாடி பண்டாரம் பரதேசி ஆக்டோபஸ் காந்தாரி சூர்பனகை செல்லாக்காசு போதை நடிகர் தரகர் மந்தபுத்தி வேலுதாண்டிய வெள்ளாடு ஓடுகாலி புறம்போக்கு கள்ளத்தோணி குடிகாரன் வாழமட்டை இதெல்லாம் அரசியல் எதிரிகளை பற்றி விமர்சனம் இதை தான் வந்து எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க இவங்கெல்லாம் எப்படி பேசுறதுக்கு அப்படின்னு சொல்கிறார் உதயநிதி சோற்றால் அடித்த பிண்டங்கள் தமிழ்நாட்டில் இவருக்கு ஓட்டு போடலை அதனால தமிழர்கள் தான் சொற்றால் அடித்த பிண்டங்கள் இதை பழகிற பையா புக் எழுதியிருக்காரு ஒன்று காப்பி இருக்காது ஏதோ வச்சுருந்தேன் ஆ திமுக ஆபாசம்னு ஒரு புக்கே இருந்தார் பழைய கருப்பா அவர் அங்கேயே போய் சேர்ந்தார் ஆனால் அந்த காலத்தில் என்ன விலை தெரியுமா அது பதினைஞ்சு தான் இது யாராவது பிரிண்ட் பண்ணி போட்டால் கூட தேவையில் தோணுது இப்போ வந்து நாய்கறி உண்ணும் நாகாலாந்து மக்கள் இப்போ இப்போ திராவிட மாடலில் பேச்சு இன்றைக்கு யாரோ ஒருத்தன் தமிழ்நாட்டில் தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது என்று புலம்பிக்கிட்டு இருக்கானே ஸ்டாலின் உதவாங்க போறாடா டே உக்காரா என்ன பேசுற என்னையா என்ன மந்திரி தானே நீ மந்திரி தானே நாடாளுமன்றத்தில் தயாநிதி மாறன் ஜே மம்மி மோடி டாடி என்ன உறவு முறை கிணத்துக்கழவு பொதுக்கூட்டத்தில் வேலையில்லா முடித்திருத்தினர் பூனையை பிடித்து சிறப்பார்கள் என்று ஊடகங்களில் பேசுகிறார் ஆளாக இருந்தாலும் ஆளுநராக இருந்தாலும் என்று திருப்பூர் கூட்டு கூட்டத்தில் பேசுகிறார் மூன்றாம் தர மக்களைப் போல் நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா இந்த பேச்செல்லாம் தமிழ்நாட்டில் நடக்கிறது இப்போ நடக்குது அன்றைக்கும் நடக்கல